அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் வந்து தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு ராகு கேது பயிற்சியில முக்கியமா ராகு பகவானை பத்தி பார்க்க போறோம். நேற்றைய வீடியோல நம்ம எதை பத்தி பார்த்தோம்னா கேது பகவானை பத்தி பார்த்தோம். ஒவ்வொரு லக்னமாக அப்படியே கொண்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதன் அடிப்படையில் ஒரு காயினுக்கு சரிங்களா இரு பக்கங்கள் உண்டு. ஒரு மனிதனுக்கும் இரு பக்கங்கள் உண்டு. ஒரு பிளஸ்ன்னு ஒன்று இருந்தா ஒரு மைனஸ்னு ஒன்று இருக்கும். ஒரு பாசிட்டிவ்னு ஒன்று இருந்தா ஒரு நெகட்டிவ்னு இருக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்றேன், அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. சரிங்களா? கால புருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கின்ற நம்முடைய தனுசு, அந்த தனுசு அட்சலக்கணத்தை இப்ப வந்து அட்சலக்கணமாக கொண்டவங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்க அப்படின்னா கோச்சாரத்துல இருக்கிற ராகு பகவான் நான்காம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? இப்ப அட் பிரசன்ட்ல இன்னைக்கு பத்தாம் தேதி வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்காம் வீட்டுல இருந்து மூன்றாம் வீட்டுக்கு பின்னோக்கி வர்றாங்க. சரிங்களா? அப்படி பின்னோக்கி வரும் பொழுது இந்த ராகு பகவான் நூறு சதவீதம் செயல்படுவார் தனுசு அட்சலக்கணத்திற்கு. சரிங்களா? அப்படி செயல்படும் பொழுது இவங்க என்னென்ன விதமான நன்மைகள் செய்வாங்க அப்படின்னு முதல்ல பார்ப்போம். பாசிட்டிவ் அப்படின்னோம்ல, பிளஸ் சொன்னோம்ல, என்னென்ன நன்மைகள் செய்வாங்க அப்படின்னு முதல்ல பாயிண்ட் பண்ண போறோம். ஒரு ஆளுக்கு வெகு காலமாக குழந்தை இல்லைங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு இப்ப வந்து குழந்தை சம்பந்தமான விஷயத்தை வந்து வேகமா முன்னேற்றி கொண்டு போவாரு. ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை, ஒரு தைரியத்தன்மை, அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கர்ப்ப பைக்குள்ள விந்து நீந்தி போய் கருமுட்டை ரீச் ஆகிற தன்மை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ராகு கொடுப்பார். ராகு அதிவேகமானவர், காற்றுக்கு உரியவர், காற்று போல சர்ருன்னு போறவர். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா விரைவாக கருமுட்டை ரீச் ஆகக்கூடிய விந்து உற்பத்தி, விந்து நீந்தி போறது, இந்த தன்மை கொடுப்பாரு. அப்படின்னா தனுசு அட்சரகம் கொண்டவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாம இருந்தாங்க, ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை சார்ந்த, விந்து நீந்தி போறது சார்ந்த, விந்து கவுண்டிங் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்தாங்க இதற்கு முன்னாடி அப்படின்னா இன்னைக்கு கோச்சார் என்ன பண்ணுது, சப்போர்ட் பண்ணுது. எப்படி சுயஜாத்தை கம்பேர் பண்ணிக்கணும். இருந்தாலும் கோச்சார ரீதியா நம்ம என்ன சொல்றோம், ராகு பகவான் மூன்றாம் இடத்துல வரும்பொழுது சூப்பரா இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு அப்படின்னா கம்யூனிகேஷன் சம்பந்தமானது. சரிங்களா? அவங்க சொல்லுகின்ற செயல்கள், கம்யூனிகேஷன் பண்றது தெளிவாக அற்புதமாக இருக்கும். புது வகையான modern phones, modern computer, laptop இப்படிப்பட்டதை இவங்க பயன்படுத்தணுங்கிற தன்மை இருக்கும். இளைய சகோதர சகோதரர்களுடைய ஒற்றுமை தன்மை நன்கா நன்றாக இருக்கும் அப்படிங்கணும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு சில தடங்கல்கள் இருந்தாங்க அப்படின்னா இப்ப வந்து விரைவில் வந்து திருமணம் நடக்கும். ஒரு சில வேர்களுக்கு தன்னை விட வளர்த்தியான, ஹைட்டு கூடின, ஒல்லியான தேகமான ஒரு சில கணவன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில நேரங்கள்ல மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு சில கணவன் அமைவதற்கு பிராப்தம் உண்டு. திடீர்னு எதிர்பாராம திடீர்னு ஒரு மணமகன் வருவதற்கும் நம்முடைய திருமணம் முடிப்பதற்கான காலமாக வரும். அப்ப இங்க முக்கியமா வந்து நவாம்ச புள்ளி அப்படிங்கிற டீனன் எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். சரிங்களா? டீனன் கரெக்டாக இருந்தாதான் திருமணங்கிற காலம் வரும். அது போல பார்த்தீங்கன்னா வேலை வேலை சம்பந்தமான ப்ரொமோஷன் சொல்லுவோம்ல, பதவி உயர்வு. நான் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆக போறேங்க, எனக்கு பென்ஷனு ப்ராவிடென்ட் ஃபண்டு எல்லாம் எனக்கு மொத்தமாக கிடைக்குமா எனக்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல, மொத்த பணம் அப்படிம்பாங்கல்ல, இது சம்பந்தமான விஷயங்கள். சரிங்களா? ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு நூறு சதவீதம் இயக்குவார். அப்பனா குழந்தை சார்ந்த விஷயத்திற்கு விரைப்புத்தன்மை சார்ந்த விந்து நீந்தி போற தன்மை சார்ந்த இந்த மூன்றாம் பாவம் சம்பந்தமான தைரிய ஸ்தானத்துக்கு ராகு வருவதனாலயா இது நன்மை விஷயங்களும், ஏழுங்கிற திருமணம் சார்ந்த விஷயங்களும், பதினொன்னுங்கிற இரண்டாம் தார திருமணம் சார்ந்ததும், ப்ரொமோஷன் இது சம்பந்தமான விஷயங்களும், நண்பர்கள் நட்பு வட்டாரம், அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆஹ் தொழில் பார்ட்னர் அப்படிங்கிற எல்லாமே நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாரு. அப்புறம் இது எல்லாமே ஒரு பிளஸ்ஸான பக்கங்கள். மைனஸான பக்கங்கள் அப்ப நம்ம பார்க்கும் பொழுது பத்து அப்படிங்கிற அந்த தொழில் ஸ்தானத்திற்கு இந்த இடம் வந்து ஆறாம் இடம் ஆயிரும். எட்டு அப்படிங்கிற இந்த உடல் உபாதை ஸ்தானத்திற்கு இது வந்து எட்டாம் இடம் ஆயிரும். சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பத்துங்கிற தொழில்ல கடனை உருவாக்குவாரு, எதிர்பாராத நோய் தொந்தரவுகளை உருவாக்குவாரு ராகு அப்படிங்கிறதை உணர்ந்துக்கணும். இதையும் சேர்த்து ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்புறம் என்ன செய்யணும், நாம் ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா தொழில்ல ஒரு கடன் உருவாகிற தன்மை உண்டும். புது வகையான மாடர்ன் டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து ராகு அட் பிரசன்ட்ல என்ன ஃபீல்டில் வந்திருக்கோ அந்த இது அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும் முற்படும் போது ஒரு கடன் உருவாகும், தொழில் கடன் உருவாகும். அது யாரு? ஜாதகருடைய முயற்சியின் மூலமாக அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும். இதே தருணத்துல சனி பகவான் இரண்டு மூன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த இடத்துக்கு வந்துருவாரு. அப்படி இருக்கனால முயற்சிகள் அப்படின்னு வந்து நல்லா தான் இருக்கும். அப்படி இருக்கனால நம்ம இந்த தனுசு அட்ச லக்கணம் போறவங்க பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துலையும், எட்டுங்கிற நோய் வம்பு வழக்குகள் கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு ஸ்தானத்திற்கு எட்டுக்கு எட்டுல இருக்கனாலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து ராகுவோட மைனஸ் பாயிண்ட். இதை நம்ம வந்து சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வீடு வீடு சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விரைய செலவுகள் நான்காம் இடத்திற்கு இது பன்னெண்டுக்கு வர்றாரு ராகு. இதே லேசா ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்படின்னா சொத்துக்கள் சார்ந்த சின்ன சின்ன ஒரு பராமரிப்பு செலவுகள் சார்ந்த விஷயங்களை ராகு இயக்குவார் அப்படின்னு உணரணும். அதாவது பிளஸ்ன்னு பார்க்குறப்ப இப்படி வரும், மைனஸ்ன்னு பார்க்குறப்ப இப்படி வரும். சரிங்களா? அப்படின்னா இந்த ரெண்டுமே நடக்கும் அப்படின்னு வந்து கவனமா பார்த்துக்கணும். ஒரு சில நேரங்கள்ல தொழில் சார்ந்த கடன்கள் உருவாகாம இருக்கணும் அப்படின்னா ராகுவின் உணவுகளாக இருக்கின்ற உளுந்து அப்படிம்போங்கள இது சார்ந்த தானியங்களை வந்து தானம் கொடுக்குறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எட்டு அப்படிங்கிற உடல் உபாதைகள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் சார்ந்த பிரச்சனைக்கு எட்டுக்கு எட்டாம் வீட்டுல ராகு இருக்கனாலையும் நம்ம அதை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டோம்னா, எதிர்பாராத கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஆட்படுற மாதிரி சுயஜாதகம் இருந்து கோச்சாரத்தை அப்படி ராகு வந்து எட்டுக்கு எட்டாம் வீட்டுல போறாரு அப்படின்னு நம்ம ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தது அப்படின்னா, ராகு அப்படின்னா காளியம்மன் வழிபாடு. அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஒரு காளியம்மன் கோயில்ல இந்த ஒன்றரை ஆண்டு காலத்துல ராகு அடுத்த இடம் பெற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், ஒரு திருமுடி காணிக்கை அப்படின்னா மொட்டை போடுறது, அந்த அம்மன் கோயில போய் தீபம் பொருத்தி வழிபாடு பண்றது, ராகால பூஜையில போய் கலந்துக்கிறது, இப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்கிறது வந்து நமக்கு வருகின்ற எதிர்பாராத பிரச்சனை வந்து நம்ம நம்ம தற்காத்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பொதுவாக வந்து பிளஸ் எடுத்துக்கோங்க. மைனஸுங்கிற வந்து கோச்சாக்கிரங்கள் டச் ஆகிறப்ப அந்த செயல் நடக்கும். எப்படி தனித்த ராகு இருக்கும் பொழுது பெரிய அளவுல பிரச்சனை வராது. நம்ம சொல்லுவோம்ல, இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதிகள் தொடர்பு கொள்ளும் பொழுது, கோச்சாரத்தில் இந்த மூன்றாம் இடத்துல போகும் பொழுது, அப்புறம் ராகுவோட இணையும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவோம்ல. அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த தொந்தரவு வரும் இருக்கு. இப்ப இரண்டாம் இடத்துக்குரியவர் யாருன்னா சனி பகவான். அவர் வந்து மூணுல இருந்து இங்க மாறி போயிடுவாரு. அப்படிங்கிறனால அவர் ராகுவை தொடர்பு கொள்ள மாட்டாரு. சரிங்களா? அப்புறம் மற்ற கிரகங்கள் ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் எப்படி இருக்காரு, எட்டாம் அதிபதியாக இருக்கிற சந்திரன் எப்படி இருக்காங்க, பத்தாம் அதிபதியாக இருக்கிற புதன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் புதன் கோச்சாரத்துல அன்னைக்கு வந்து இங்க போறாங்க, ஒரு நேரம் கழிச்சு தான் இங்க வருவாரு, அதையும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா ராகு பயிற்சிக்கு அப்புறம் முக்கியமா பார்த்தீங்கன்னா தை மாசி அப்படின்னு சொல்லுவாங்களா, இந்த தை மாதங்கள் மாசி மாதங்கள் இந்த நேரத்துல தான் பத்தாம் அதிபதியாக இருக்கிற புதன் இங்க உள்ள போவாரு. சரிங்களா? எட்டாம் அதிபதியாக இருக்கிற சந்திரன் போய் சுத்தி வருவாரு. அதே தருணங்கள இந்த ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் எங்க இருந்து இந்த மூன்றாம் இடத்தை பாக்குறாங்க அப்படின்னு நம்ம வந்து பாத்துக்கணும். அந்த நேரங்கள்ல மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வரும். அப்படிப்பட்டதை வந்து நம்ம கண்காணிச்சுட்டே இருந்துக்கிட்டு, சரிங்களா, நம்ம என்ன பண்ணோம், ஒரு திருமுடி காணிக்கை கொடுக்கறது, இல்லை பக்கத்துல இருக்கிற ஒரு காளியம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் வந்து கட்டுக்குள் வரும் அப்படின்னு நம்ம வரணும். சரிங்களா? அதாவது பிரச்சனையா வருமோ அப்படின்னு பயந்தா அதை செஞ்சுக்கணும். அது எப்ப செய்யணும், இப்ப செய்யணுமா தேவையில்லை. ஏன் கோச்சாரத்துல புதன் இங்க போயிட்டாரு, இப்படியே போயிட்டு தான் வருவாரு, சுத்தி வர லேட் ஆகும். நம்ம வந்து ராகு இங்கதான் இருக்கிறாரு. அப்புறம் இந்த தை மாசியில வரும் பொழுது மட்டும்தான் நம்ம கவனமா இருக்கணும். புதன் வந்து முன்னும் முன்னும் போறவர் சூரியனுக்கு, அதனால அந்த நேரத்துல நம்ம கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு வந்து புரியணும். அப்படின்னா இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை ராகு அட்பிரசனா என்ன கொடுக்க போறார், நன்மை செய்ய போகிறார், நல்ல விஷயமாக நல்லது செய்ய போகிறார். எதுக்கு? தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு. ஆனால் ஒரு சில பாவகத்துக்குள்ள இருந்து நம்ம பார்க்கும் பொழுது அது மைனஸாக தெரிவது போல, அதுக்கு நம்ம ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக இதையும் சேர்த்து செஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையை தற்காத்து கொண்டு போக முடியும். ஜாதகருக்கு நன்மையும் குறிப்பிட்ட சில பாவங்களுக்கு தீமையும் ராகு சேருவார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா காளிமுத்து நல்லவன்னு ஒருத்தன் சொல்றான்னா பக்கத்துல ஒருத்தன் காளிமுத்து கெட்டவன் சொல்றதுக்கு ஒருத்தர் இருப்பான் இல்லையா? அது போல ராகு நல்லவர்னு பேசும் பொழுது ராகு தீயதும் தருவார் அப்படின்னு சொல்வது தன்மை உண்டு.
அந்த பாவத்தை வந்து பிரிச்சு பார்க்கும் பொழுது, சரிங்களா? அப்புறம் பன்னிரெண்டு பாகங்களும் நமக்கு உண்டு, பன்னிரெண்டு விதமான செயல்களும் நமக்கு உண்டு. அப்படின்னால அனைத்துமே சீர்தூக்கி பார்த்துக்கிடணும் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை ஏஎல்பி அப்படின்னு இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர் திரு பிரௌடமூர்த்தி ஆகும். அவர் வழி செல்ல அனைத்துக்குமாக நன்றி சொல்றோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோ சொல்றோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.